தமிழ் வரலாற்றில் ஒரு மனிதன் வாழ்க்கையை மாற்றிய ஒரு சந்தேகம், ஒரு புலவன் இறைவனிடமே வாதிட்ட துணிச்சல். இது தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம். இது உங்கள் BPV Media Tamil. நான் உங்கள் வெங்கடேசன். மதுரையில் தமிழ் வளர்ந்த காலம். அந்நகரை ஆட்சி செய்தான் செண்பக பாண்டியன். மீனாட்சி அம்மன் கோவிலில் செண்பக மலர்கள் பூக்கும் அழகிய நந்தவனத்தை அமைத்தவன். ஒரு நாள் மலர்களின் மணத்தில் மயங்கிய மன்னன் ஒரு விசித்திரமான சந்தேகத்தில் சிக்கினான். பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையாகவே மணம் உண்டா, அல்லது மலர்கள் சூடுவதால் தானா? இந்த சந்தேகத்திற்கு சரியான பதில் சொல்வோருக்கு 1000 பொற்காசுகள் பரிசு என்று மன்னன் அறிவித்தான். மதுரை முழுவதும் கூட்டம். ஆனால் தெளிவான பதில் எதுவும் இல்லை. அந்த நகரில் வாழ்ந்தான் தருமி. பெற்றோர் இல்லை, உறவு இல்லை, வறுமைதான் அவனது நிழல். சுந்தரேஸ்வரா, இந்த பரிசு கிடைத்தால் என் வாழ்க்கை மாறும், நீயே என் துணை என்று சுந்தரேஸ்வரரை நினைத்து வேண்டினான் தருமி. அப்போது சிவபெருமான் புலவர் வேடத்தில் தோன்றி ஒரு ஓலைச்சுவடியை தருமியின் கையில் கொடுத்தார். இந்த பாடலை மன்னனிடம் சொல், உன் வாழ்க்கை மாறும். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி, காமம் செப்பாது கண்டது முடிமோ, பயிலியது கெழீஇய நட்பின் மயிலியற் செரீஇயற்று அரிவை கூந்தலின் நறியவும் உளவோ நீ அறியும் பூவே என்று பாடினார். மன்னன் பெரிய தமிழறிஞன். பாடலின் உட்கருத்தை அறிந்த அவன் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தான். பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் மணம் உண்டு என்பது இந்த பாடல் உணர்த்திய கருத்தாக இருந்தது. அத்துடன் அவனது கருத்தும் பெண்களுக்கு கூந்தலில் இயற்கையாக மணம் உள்ளது என்பதாக இருந்ததால் தருமிக்கு பரிசுப் பொருளை கொடுக்க உத்தரவிட்டான். தருமிக்கு ஏக சந்தோஷம். ஆனால் தமிழ்ச் சங்கத்தின் தலைமை புலவர் நக்கீரர் எழுந்தார். பாடலின் சொற்கள் சரி, ஆனால் பொருள் தவறு. அரசவையில் பெரும் மௌனம். உடைந்த கனவுகளுடன் தருமி மீண்டும் இறைவனை நாடினான். பெருமானே, பொருளாசையில் உன்னை மறந்ததற்கான தண்டனை இதுதானா? சிவபெருமான் மீண்டும் புலவராக வந்து நக்கீரருடன் நேரடியாக வாதிட்டார். தேவலோக பெண்களுக்கும் மணமில்லையா, உமையம்மைக்கும் இல்லையா என்று சிவன் கேட்க, இல்லை, நீங்கள் இறைவனாக இருந்தாலும் உங்கள் பொருள் தவறானது என்று நக்கீரர் பதிலளித்தார். சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தார். நக்கீரர் பொற்றாமரை குளத்தில் விழுந்தார். இந்த கதை சொல்லும் பாடம் இதுதான். பக்திக்கு அருள் உண்டு. உண்மைக்காக இறைவனிடமும் வாதிடும் துணிச்சல் தமிழின் பெருமை. பொருள் வாழ்க்கையை மாற்றலாம், ஆனால் நம்பிக்கையே மனிதனை உயர்த்தும். தருமிக்கு பொற்கிழி அளித்த படலம். தமிழுக்கும் தெய்வத்திற்கும் நன்றி. தமிழும் தெய்வமும் ஒன்றே.